தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெறுகிறது. அந்த விழாவுக்கு தவெக தலைவர் Vijay புறப்பட இருந்த நிலையில் அவரது வீட்டிற்குள் இளைஞர் ஒருவர் செருப்பை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இளைஞர் ஒருவர் குழந்தைகள் அணியும் காலணி ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்த நிலையில் திடீரென அவர் கையில் வைத்திருந்த காலணியை வீட்டின் உள்ளே வீசினார். இதை பார்த்த காவலாளிகள் அவரை அங்கிருந்து விரட்டினர். தகவல் அறிந்த நீலாங்கரை காவல் நிலைய போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அந்த நபரிடம் விசாரித்த போது சம்பந்தமில்லாமல் பதிலளித்துள்ளார். பின்னர் அவரை நீலாங்கரை போலீசார் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்றனர். செருப்பு வீசிய நபர் கைது செய்வதற்கு முன்பாக செய்தியாளர்களிடம் பேசியபோது தன்னுடைய பெயர் மணி என்றும் கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவித்தார். Vijay வீட்டின் மீது செருப்பு வீசியது குறித்து கேட்கும் பொழுது கவன ஈர்ப்புக்காகவும் தமிழ்நாட்டில் சிறு குழந்தைகள் செருப்பு அணியாமல் இருக்கிறார்கள் என்பதால் அதனை கவனப்படுத்தவே செருப்பை வீசியதாக கூறினார்.